பொடுகு பிரச்சனை தான் ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி அதிகமா இருக்கு. இது ஆண்களுக்கு வந்து முடி இழப்ப அதிகப்படுத்துது. அதுக்காக வந்து பார்த்துட்டீங்கன்னா, நாம இந்த மெத்தேட பயன்படுத்தலாம். முதல்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா, மருதாணி தழைய வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா, ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். இதனை தொடர்ந்து வந்து பார்த்துட்டீங்கன்னா, கொஞ்சம் தான் வந்து சின்ன வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா? அத வந்து எடுத்துக்குவோம். ஸோ அத வந்து பார்த்துட்டீங்கன்னா, தோலெல்லாம் நீக்கிட்டு ரெடியா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கற்றாழை. ஸோ அந்த கற்றாழை இத 4யும் எடுத்துக்கிட்டு வந்து பார்த்துட்டீங்கன்னா, ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டு முதல்ல வெங்காயத்த போட்டுருங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா, நம்ம கற்றாழை எடுத்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த கற்றாழைய வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன துண்டுகளா வந்து பார்த்துட்டீங்கன்னா, அழகா வெட்டி போட்டுருங்க. ஸோ அத வெட்டி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா, நல்லா மைய அரைக்கணும். ஸோ அதோட வந்து பார்த்துட்டீங்கன்னா, ஸோ இன்னும் 2, 3 பொருளெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். ஸோ அத ஆட் பண்றத வந்து பார்த்துட்டீங்கன்னா, நிறைய ஆட் பண்ணுவாங்க. தயிர் இந்த மாரிலாம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து தேவையில்ல. ஸோ அந்த கற்றாழைய தொடர்ந்து வந்து பார்த்துட்டீங்கன்னா, நம்ம எடுத்து வச்ச அந்த மருதாணி தழை இருக்கு பார்த்தீங்களா? ஸோ கொஞ்சம் கொழுந்து தழையா இருக்கு பார்த்தீங்களா? இத வந்து நீங்க எடுத்துக்கங்க. ஸோ அத வந்து பார்த்துட்டீங்கன்னா, பறிச்சு நம்ம தலைக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்துட்டீங்கன்னா, அந்த மருதாணி தழைய வந்து எடுத்துக்கங்க. ஸோ இந்த மெத்தேட பயன்படுத்துனீங்க அப்படின்னா, ஒரே மாதத்தில உங்க தலையில உள்ள பொடுகெல்லாம் முற்றிலுமா நீங்கி, அரிப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கிரும். ஸோ அந்த மருதாணி தழையெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம் பழத்த அரிஞ்சு, ஸோ அத வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முழு பழத்தையும் வந்து பார்த்துட்டீங்கன்னா, அதோட பிழிந்து விட்டுருங்க. ஸோ லைட்டா வந்து பார்த்துட்டீங்கன்னா, மிக்ஸியில வந்து பார்த்துட்டீங்கன்னா, அரைப்படுறதுக்கோசரம் தண்ணிய சேர்த்துக்குங்க. ஸோ அந்த பசைக்கு ஏற்றவாறு வந்து பார்த்துட்டீங்கன்னா, நீர் சேர்த்துக்குங்க. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா பசை போல வந்து அரைச்சதுக்கப்புறம், ஸோ நைஸா அரைச்சிருங்க. அத எடுத்து உங்களோட தலையில வந்து ஃபுல்லா வந்து பார்த்துட்டுனா அப்ளை பண்ணிருங்க. ஸோ ஃபுல்லா வந்து பார்த்துட்டீங்கன்னா, அப்ளை பண்ணிருங்க. தலை ஃபுல்லா வந்து அப்படியே கவர் பண்ணிருங்க. அப்படியே ஒரு மூடாக்கு மாரி கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரு 1 ஹவர் வந்து பார்த்துட்டுனா அப்படியே இருங்க. அதோட நீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தலையில இறங்கிரும். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க குளிக்கலாம். ஸோ ஆனா இத வந்து தடவுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டீங்கன்னா, ஆலிவ் ஆயில் வந்து ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, ஆலிவ் ஆயில வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க அப்ளை பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பசைய வந்து பார்த்தீங்கன்னா, தலையில அப்புனீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நல்லா பெனிஃபிட் இருக்கும். ஸோ எனக்கு வந்து அதிகமான பொடுகு இருந்து, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மசியல. எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஓடவும் இல்ல. ஆனா இந்த மெத்தட் முறைப்படி நான் வந்து பயன்படுத்தினேன். 1 மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமான அந்த இச்சிங் அந்த அரிப்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா பொடுகுனால, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா போயிருச்சு. ஸோ 1 ஹவருக்கு அப்புறம் குளிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ தலை வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஃப்ரீ ஆயிருச்சு. இந்த பொடுகால தான் இந்த அளவுக்கு முடி கொட்டு அப்படியே மேல வந்து ஏறிக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மெத்தடுக்கு அப்புறம் முடி கொட்டெல்லாம் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த ஒரு ஆயிலுமே தலைக்கு தடவாம ஆலிவ் ஆயில் தான் வந்து தடவிக்கிட்டு வரணும். ஸோ இப்படி வந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்துட்டீங்கன்னா, ஒரே மாதத்தில உங்க பொடுகுக்கான தீர்வு வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இந்த மெத்தேட பயன்படுத்துங்க. ஸோ இத போட்டு குளிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, சியக்கா போட்டுக்கலாம்.